நிறைய ஒர்க் பண்ணிட்டு உள்ள வந்து நடிச்ச மாதிரி இருந்துச்சு. மிக பிரமாதமா பண்ணி இருக்காரு. ஒரு முக்கியமான வளர்ச்சி. நான் அதுல வந்து என்னன்னா, இப்ப வந்து அவர் ஒரு சின்னத்திரையோட பிரபலத்தோட நேரடியா தேட்டருக்கு நேரடியா சினிமா நோக்கி வரும்பொழுது அது ஈஸியா இருக்கும். ஆனா அதுல வந்து வன்மம் ஆட்சி செய்கிறது. வன்மத்துக்கு வந்து நிறைய பிரியாரிட்டி இருக்குது. நம்ம பிரசிடண்டே எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப இங்க வந்து பாலிசியோட எழுதுறவங்க இங்க உள்ளவங்க அவ்வளோ எழுத்தாளர்கள் இருப்பாங்க. அந்த பேனாவுக்கு மிகப்பெரிய நெறிகளை வந்து அவங்க கடைபிடிப்பாங்க. காலங்காலமா அவங்க வந்து பத்திரிகையில எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அந்த அந்த விமர்சனத்துல அந்த சினிமா மேல இருக்கக்கூடிய அன்பு வெளிப்படும், அந்த மக்கள் மேல இருக்கக்கூடிய பாசம் வெளிப்படும். ஏதாவது தவறுன்னா தவறை சுட்டி காட்டுற மாதிரி எழுதுவாங்களே ஒழிய வெறுமனே அந்த விமர்சனத்தை வந்து ஹைலைட் பண்றதுக்கான விமர்சனம் எழுதாத அத்தனை பத்திரிகையாளர்கள் வந்து இங்க வந்திருக்காங்க. அதே சமயத்துல வந்துட்டு என்னன்னா, சினிமா மேல வெறுப்பை கொட்டி ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு வீடியோ போட்டுட்டு வெறும் காழ்ப்புணர்ச்சியை மட்டுமே காட்டக்கூடிய விமர்சனங்கள் வந்து மிகப்பெரிய விமர்சனமா வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்துகிட்டு இருக்கும். காலங்காலமா உட்கார்ந்து பக்கம் பக்கமா எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட வந்து நார்மல் நல்ல மக்கள் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னன்னா இங்க வந்து என்னன்னா அதோட ரீச் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, ஏன் வன்மத்தை வந்து அதிகமா பாக்குறாங்க? ஒரு படம் பத்தி சொல்லும்போது ஒரு ஹீரோவோட பர்சனலை பத்தி பேசப்படுற விமர்சனம் வந்து பெரிய விமர்சனமா மக்கள் மத்தியில போய் சென்று சேரும். ஏன்னா இங்க வன்மங்கள் ரசிக்கப்படுகின்றன. பாதைய தம்பி வந்து எடுக்கிறாப்லையோ, இப்ப வந்து என்னன்னா, இது வரைக்கும் அவர் வந்து ஒரு காமெடியெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, விட்டுருவாங்க. ஏன்னா சின்ன பையன் பாவம்.
என்னுடைய தயாரிப்பாளர் ஜெய் கிரண் அவர்களுக்கு, சக்திவேல் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். அழகான படத்தை வந்து நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நல்ல சப்போர்ட் இது. அடுத்து மேடையில் இருக்கிற என்னுடைய அன்பு குட்டிங்களுக்கும் சின்ன பசங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எங்களுடைய காந்தி கண்ணாடியினுடைய love boy teenager Balaji Sakthivel அவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். முதல்ல ரெண்டே ரெண்டு வார்த்தைகள், ஒரு முக்கியமான ஒருத்தங்களை பத்தி பேசணும். நம்ம எல்லாருமே இப்ப எந்த மண்ணுல எந்த பூமியில இந்த நிமிஷத்துல நம்ம நிக்கிறோம்னா, நம்மளுடைய அந்த காலத்திலேயே ஒரு சிங்கப்பெண், மிகச்சிறந்த பெண் யாரு அப்படின்னா பானுமதி அம்மா அவர்கள். பானுமதி அம்மா அவர்களுடைய மண் இது.
நம்ம நடிச்சு போனோமா அப்படின்னு சொல்லிட்டு பேனர்லாம் பார்க்கும்போது பயம் வந்துச்சு. ரொம்ப என்ன பேசுறதே தெரியல. பட் ஒன்னே ஒன்று நான் முதல்ல சொல்ல நினைக்கிறேன். நான் இங்கே இருக்கிறதா முக்கியமான காரணம் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் எல்லாருமே மீடியாக்கள் தான். ஏன்னா நம்ம பண்ற விஷயத்தை கரெக்டாக போய் சேர்க்கறது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் என்னை பற்றி பாசிட்டிவாக இருந்த விஷயங்கள் தான் என்னை கொண்டு வந்து நிப்பாட்டீங்கன்னு நம்புறேன். அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அனைவருக்கும் பாதம் நன்றிகள். கவிதா ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க வார்த்தைகளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உண்மையிலேயே ப்ரெஸ் மீட்டிங் பிரியாம சொல்லலாம். அக்கா பற்றி நிறைய அப்படிதான் சொல்லுவேன் அக்கா கிட்ட. ஆமா, உண்மையிலேயே நிறைய சொல்லுவேன். ஏன்னா அவங்க அந்த அக்கா கூட நான் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறேன், எனக்கு தெரியும். அவங்க அக்காவோட மனசு வந்து ரொம்ப ரொம்ப வெள்ளை. ரொம்ப நன்றிக்கா, thank you. Gandhi Kannadi எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் வந்து சில விஷயங்கள் சொல்ல நினைக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு எப்படின்னா, வேடிக்கை பார்த்தவனுக்கு வேடிக்கை கொடுத்த மாதிரி தான் எனக்கு இந்த படம். ஏன்னா நான் வந்து இப்படிதான் படம் பண்ணுவேன்று கனவுல கூட நினைச்சு பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த கனவுல கூட இப்படி நடக்காதுன்ற விஷயம், அதெல்லாம் தாண்ட ஒரு விஷயம் இருந்தா இந்த காந்தி கண்ணாடி எனக்கு அமைஞ்சதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா முத முதல்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாம காரைக்கால் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் நான் பிறந்தேன் வளர்ந்தேன். அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் கொடுத்த நம்பிக்கையில தான் என்னால இங்க நிற்க முடியுது. எப்படி எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும், அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாம இங்க நான் நிக்கிறேன், இப்படி நான் உங்கள்கிட்ட பேசுறேன். காரைக்கால் பாலாவுக்கு காந்தி கண்ணாடி பாலாவுக்கு முக்கியமான காரணம் குமுதம் தான். அவர் தான் எல்லாமே நமக்கு வந்து ஓப்பனிங்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த பாலா வந்து இப்படி பேசுறான், எல்லாமே பண்றான் அப்படின்னா அது அவர் தான் காரணம். யார் எல்லாம் தெரியாத ஒரு பையன் வந்து இப்ப நிறைய சொல்றாங்க, இந்த மனித மதத்தை பேசும்போது யார் எல்லாம் தெரியாத பையனை அந்த அன்பை மட்டும் வச்சு ஒருத்தனை வந்து நம்ம பார்த்துக்கணும், அவன் நல்லா வரணும்னு நினைக்கிறதுல அவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட். ஸோ அவர் தான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 11-12 வருஷமா நான் அண்ணன் கூட தான் இருக்கிறேன். ஸோ அவர் இல்லைன்னா நான் இல்லைங்க. ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி, ரொம்ப நன்றி. நன்றி தாண்டி எவ்வளோ வார்த்தைன்னு சொல்லலாம். அப்புறம் அண்ணனோட மனைவி ராஜேஸ்வரி அக்காவுக்கும் நன்றி சொல்லிட்டே இருக்கலாம்.